அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம முள்ளங்கி செடி வளர்க்குறத பற்றியும் பீர்க்கங்காய் செடி வளர்க்குறத பற்றியும் தான் இன்றைக்கி வீடியோ. ஈஸி க்ரோ. இதெல்லாம் நம்ம வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே வந்து நல்லா தளிர் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக ஒரு மாதம் எண்ணெயோட முள்ளங்கியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய. இன்றைக்கி கீரைக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் முள்ளங்கி நம்ம ரெடி ஆகிறதுக்கு இன்னும் அதிகபட்சம் இன்னொரு ஒன் வீக்கில் ரெடி ஆகிடுவாங்க. அடுத்து நம்ம வந்து முள்ளங்கி அறுவடை தான் செய்ய போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்திருக்காங்க முழுவதும். அப்படியே பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் கொடியும் அப்படி தான். இவங்க எல்லாமே ரொம்ப சீக்கிரம் வர்றதுதான். மாதக்கணக்கில் வெயிட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. விதைகள் போட்டு ஒரு ஏழு நாளுக்குள்ளேயே நல்லா முளைப்பு திறனோட கொஞ்சம் ஹைட் வந்துடுவாங்க. பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வளர்ச்சி வருவாங்க. ஒரு மாதம்தான் இருக்காங்க. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பூக்கள். செடியுடைய வளர்ச்சி ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே நான் ரெண்டு க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். அப்படியே வந்து அப்படியே பீர்க்கங்காய் ரெண்டு காய்ச்சிருக்காங்க, மூணு அப்படியே ரெண்டு மூணு மூணு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க அறுவடைக்கு. அடுத்து நிறைய பூக்களோட பிஞ்சுகள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நம்ம விதை போட்ட உடனே ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம எந்த உரங்களும் கொடுக்க வேண்டாம். பதினஞ்சு நாளைக்கு பிறகு வெறும் அரிசி கழுவுனா தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் ஜூஸோ இல்லையா நம்ம புளிச்ச மோர், ரொம்ப புளிப்பாக இல்லாமல் புளிச்ச மோர் புளிச்ச மாவு வந்து தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு விலை கரெக்டாக இந்த காய் பிடிக்கும் பொழுது தான் நம்ம வந்து திட உரங்கள் கொடுக்கணும். ஆனால் நான் திட உரங்கள் கொடுக்கலை. ஏன் கொடுக்கலன்னா செடி வச்சு ஒரு மாதம் தான் ஆகுது. இவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறது நம்ம செடிகளுக்கு நல்லதில்லை. இன்னும் கொஞ்சம் பெருசானவுடனே நெக்ஸ்ட் வீக் கொடுக்கலான் இருக்கேன் நான். எது வேணால் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க கம்போஸ்ட்டு கொடுக்கலாம். இல்லை எனக்கு பெஸ்ட்டானது நான் சொல்வேன் இல்லைங்களா, கேழ்வரகு, கருப்பு உளுந்து அதெல்லாம் பவுட்ராக்கி அதுவும் நம்ம மேல் உரமாக கொடுக்கலாம். சாம்பல் உரம், அதுக்கப்புறம் ஆட்டு சாணம், மாட்டு சாணம் எல்லாமே கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வந்து சத்துள்ளது. நம்ம முட்டை ஓடு கொடுக்கலாம். முட்டை ஓடை விட இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு. கண்டிப்பாக கிடைச்சா அந்த மாதிரி கொடுக்கலாம். நான் இப்போதைக்கு வேண்டான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா கரெக்டாக இன்றைக்கி தான் ஒரு மாதமே ஆயிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் கூட கொடுத்துடலாம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள் எந்தெந்த பக்கம்லாம் வந்திருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.